குருபியோ நமக. வரும் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று சனி பகவான் கும்பத்தில் வக்ரம் அடைகிறார். இந்த வக்ர நாட்கள் மொத்தம் நூற்றி முப்பத்தி ஒன்பது நாட்கள். அதாவது ஜூன் இருபத்தி ஒன்பது முதல் வரும் நவம்பர் பதினைந்து வரை இந்த சனி பகவான் வக்ரகதியில் இருப்பார். சாதாரணமாக இரண்டரை ஆண்டுகள் ஒரு ராசியிலே சஞ்சரிக்கக்கூடிய இந்த சனி பகவான் வருடத்திற்கு ஒரு முறை வக்ரமடைவார். சனி சஞ்சரிக்கும் வீட்டிலிருந்து ஐந்தாம் வீட்டிற்கு சூரியன் வரும் பொழுது சனி வக்ரம் அடைவார். மீண்டும் இந்த சூரியன் சனி சஞ்சரிக்கும் வீட்டிலிருந்து ஒன்பதாம் வீட்டிற்கு செல்லும் பொழுது இவர் வக்ர நிவர்த்தி அடைவார். நம் எல்லோருக்குமே தெரியும் சனி ஒரு மந்தன் என்று. எந்த செயலையும் காலதாமதப்படுத்துவான். நாம் அறிந்த உண்மை இது. அதே சமயம் இவன் நம்மை சிந்திக்க வைப்பான், சீர்தூக்கி பார்க்க வைப்பான், நம் பிழைகளை உணர வைப்பான், நம்மை திருத்திக் கொள்ள அவகாசம் கொடுப்பான், உண்மை நிலையை புரிய வைப்பான், நம் அவசரத்தை கட்டுப்படுத்தி யோசிக்க வைப்பான். சிலர் தனது நிறைவேறாத கனவுகளால் நொறுங்கி போவார்கள். நம்மை ஒரு இன்ட்ரோவர்ட்டாக மாற்றக்கூடியவன் இந்த சனி பகவான். பாரபட்சமின்றி நம்மை நடக்க கற்றுக் கொடுப்பான். இந்த காலகட்டத்திலே நாம் சிந்தனையை செலுத்த வேண்டியது நம்மை புதுப்பித்துக் கொள்ள வேண்டிய விஷயத்தை பற்றி மட்டும்தான். இந்த கிரகம் படிப்பு, விவசாயம், கட்டிடம் கட்டுதல் போன்ற காரகத்துவங்கள் உள்ள ஒரு கிரகம். இந்த லைனில் இருப்பவர்களுக்கு இப்பொழுது சற்று சுணக்கம் ஏற்படக்கூடிய நிலை. நமது சமூக உறவுகளை அலசி ஆராய்ந்து சீர்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டியது நமக்கு மிகவும் அவசியம். நாம் வாழும் முறைகள், நியாய அநியாயங்களை நாம் அலசி பார்த்து கொள்வதற்கு இவன் ஒரு அவகாசம் கொடுக்கிறான் என்று நாம் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த காலகட்டத்தில் குரு தன் பகைவன் வீடான சுக்கிரன் ஆளும் ராசியில் இருக்கின்றான். சனி தன்னுடைய சொந்த வீடான கும்பத்தில் இருக்கின்றான். ராகு மீன ராசியிலும் கேது பகவான் கன்னி ராசியிலும் இருக்கின்றார்கள். பொதுவாக தான் இருக்கும் ராசியிலிருந்து ஒரு கிரகம் பின்னோக்கி செல்வதை வக்ரம் என்று நாம் சொல்கிறோம். ஆனால் இந்த முறை சனி பகவான் வக்ரம் அடையும் பொழுது கும்பத்திலிருந்து மகரத்திற்கு செல்லாமல் தான் இருக்கும் அதே கும்பராசியிலேயே பூரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலிருந்து ஒன்றாம் பாதம், சதய நட்சத்திரம் நான்காம் பாதம் வரை பின்னோக்கி நகர்ந்து வருகிறார். பின் நவம்பர் பதினாறாம் தேதியிலிருந்து இவர் நேர்கதியில் சஞ்சரிக்க ஆரம்பிப்பார். இந்த காலகட்டத்திலே பன்னிரண்டு ராசியினருக்கும் ஏற்பட போகும் சில பலன்களை நாம் பார்க்கலாம். ஜூன் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரவு பதினோரு மணி இருபத்தெட்டு நிமிடத்திற்கு வக்கரகதி தொடங்கி நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ராத்திரி ஆறு ஐம்பது வரை இந்த வக்ர நிலைமை நீடிக்கும். அதன் பிறகு சனியானவன் நேர்கதியிலே செல்ல ஆரம்பிப்பான். நான் சொல்லும் பலன்கள் எல்லாமே பொது பலன்கள் மட்டும்தான். ஜனனகால ஜாதகத்திலே தசா புத்தி அனுசரித்தே நிச்சயமான பலன்களை கூற முடியும். நீதி, நியாயம், நேர்மை, தர்மம், ஆயுள் எல்லாவற்றிற்கும் காரகத்துவம் உடையவன் இந்த சனி பகவான். பொதுவாக ஒருவருக்கு சரியான பலன்களை கூற வேண்டுமென்றால் அவருடைய ஜாதகத்திலே சனி இருக்கும் நிலை, தசா புக்தி, அந்தரம், அவர்களுக்கு என்ன தசை நடந்து கொண்டிருக்கின்றது, கோச்சாரத்தில் என்ன தசை நடந்து கொண்டிருக்கின்றது, ஏழரை சனி இருக்கின்றதா, அஷ்டம சனி இருக்கின்றதா, ஜன்ம சனி இருக்கின்றதா, அர்த்தாஷ்டம சனி இருக்கின்றதா, அல்லது சனி கண்டகத்தில் இருக்கின்றாரா போன்ற பல விஷயங்களை நாம் தெரிந்து கொண்டுதான் ஒருவருக்கு சரியான பலன்களை கூற முடியும். எனவே இப்பொழுது கூறக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள் தான். இதை ஒரு கைடன்ஸாக மட்டுமே எடுத்துக்கொள்ளுங்கள். இனி இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலத்திலே ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலாபலன்கள் ஏற்படும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். கும்பராசி. உங்களது ராசியிலேயே தான் சனி பகவான் வக்ரமடைகிறார். இது உங்களை நீங்களே உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு அவகாசம் என்றே சொல்ல வேண்டும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பொன்னான அவகாசம் இது. உங்களை நீங்கள் முற்றிலுமாக உணர்ந்து கொண்டு இதுவரை நீங்கள் செய்த தவறுகளை திருத்திக் கொண்டு நீங்கள் செல்ஃப் அனாலிசிஸ் செய்து கொள்வதற்கான ஒரு சரியான நேரம் இது. வழக்குகளில் இருந்து உங்களுக்கு இந்த காலத்திலே விமோச்சனம் கிடைக்கும். யார் யாரெல்லாம் லிட்டிகேஷன் அல்லது சொத்து தகராறில் மாட்டிக்கொண்டிருக்கின்றீர்களோ அவர்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய நேரமாக இதை கொள்ளலாம். படிக்கும் வயதில் இருப்பவர்கள் நண்பர்களால் பாதிக்கப்படுவார்கள். சனியின் மூலமாக அவர்கள் தோல் உரித்து காட்டப்படுவார்கள். தொழில் வழி கூட்டாளிகளை சேர்க்க வேண்டும் என்றால் பலமுறை யோசித்து நீங்கள் முடிவெடுக்க வேண்டும். தவறான ஆட்களிடம் சென்று சிக்கிக்கொள்ள வேண்டாம். உங்களுடைய சந்தேகங்களை உங்கள் வாழ்க்கை துணையிடமோ நண்பர்களிடமோ குடும்பத்தாரிடமோ பெற்றோர்களிடமோ பெரியோர்களிடமோ பேசி அலசி ஆராய்ந்து இவரை நாம் பார்ட்னராக சேர்த்து கொள்ளலாமா கூடாதா, அதனால் வரக்கூடிய சாதக பாதகங்கள் என்ன என்பதை தெளிவாக புரிந்து கொண்டு அதை அறிந்து கொண்டு நீங்கள் அடுத்த அடியை எடுத்து வையுங்கள். உங்கள் நண்பர் யார், விரோதி யார், உற்றார் யார், உறவினர் யார் என்று அனைவரின் உண்மை முகமும் உங்களுக்கு தெரிய வரும் நேரம் இது. திருமண வயதில் இருப்பவர்கள் இந்த ஏழரை சனியின் காலகட்டம் முடியும் வரை பொறுமையுடன் காத்திருங்கள். அதற்கு முன்னால் திருமணம் செய்து கொண்டால் பல விரும்பத்தகாத அவமானங்களை நீங்கள் சந்திக்க நேரிடும். எனவே இப்பொழுது உங்களுக்கு திருமணம் கைகூடி வந்தாலும் தயவு செய்து நீங்கள் தள்ளி போடுவது நல்லது. பெரும்பாலும் உங்களுக்கு உடல் உபாதைகள் ஏற்படும். என்னவென்று கண்டுபிடிக்க முடியாத அது உடல் உபாதையாக இருக்கும். பலவிதமான வைத்தியரிடம் சென்று பலவிதமான சோதனைகளை செய்து பார்த்தாலும் இதுதான் மூல காரணம் என்று தெரிய முடியாத அளவிற்கு நீங்கள் அவதிப்படுவீர்கள். எனவே இந்த நேரத்திலே உங்கள் உடல் நலனை நீங்கள் நல்லபடியாக பார்த்து கொள்ள வேண்டும். கூடிய விரைவில் நாம் மீண்டும் சந்திப்போம்.